சூழ்நிலை மனிதனை கெடுப்பதிலே சூழ்நிலைகள் மிக முக்கியமான இடத்தை வகிக்கின்றன. சூழ்நிலையினுடைய தாக்கம். நல்ல சூழ்நிலையில் கெட்டவனும் நல்லவனாக மாறுவான், கெட்ட சூழ்நிலையில் நல்லவனும் கெட்டவனாக மாறுவான். பார்க்குறான், கிராமத்தில் நல்ல பையனாக இருக்கான், அப்பா அம்மா கிட்டே உட்காந்து நல்லா படிச்சுட்டு இருக்கான். நகர்ப்புறத்துக்கு வாரான், நண்பர்களோடு பழகுறான், எல்லாம் முடிஞ்சு போச்சு. சூழ்நிலை, வளாகச் சூழ்நிலை, கல்வி வளாகச் சூழ்நிலை அவனை கெடுத்து விடுவதை நாம் பார்க்கிறோம். ஆக இந்த சூழ்நிலைகள், இந்த மது கூட அப்படிதான். எனக்கு நான் மாணவனாக இருந்தபோது தான் இந்த மது திறந்து விடப்பட்டது. 71, 72களிலே முந்தைய முதல்வர் திறந்து விட்டார். சிலர் கேட்குறாங்க, மதுவை திறந்து விட்டாலும் குடிப்பாங்க, திறந்து விடாட்டாலும் குடிப்பாங்க, அதை போய் ஏன் அலட்டிக்கிறீங்க சார் அப்படின்றாங்க. ரெண்டையும் நான் பார்த்தேன். இதை திறந்து விட முன்னர் எப்படி இருந்தது, திறந்து விட்ட பின்னர் எப்படி இருந்தது என்று ரெண்டையும் பார்த்தேன்.
அஜ்மாயின்.
இந்த மதுவை திறந்து விடுவதற்கு முன்னர் மாணவர்கள் ஒளித்து ஒளித்து குடிப்பார்கள், மறைத்து மறைத்து குடிப்பார்கள்.
எல்லா புகழும் ஏக இறைவனுக்கே உரியது. சாந்தி சமாதானம் இறை தூதர்கள் மீதும் இறுதி தூதர் மீதும் நபி தோழர்கள் மீதும் நபி குடும்பத்தினர் மீதும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக.
எங்கேயோ ஒரு ஓரத்தில் போய் நின்று குடிப்பான், யாருக்கும் தெரியாமல் குடிப்பான், அவ்வளோதான். ஹாஸ்டலில் ஒரு 5% பையன் இருப்பான், ஒரு 5% பையன் தான் இருப்பான், அவ்வளோதான் இருப்பான். அல்லது எங்கேயாவது டூர் கீரு போனால் அடிக்கடி சொல்லுவான், சார் பாண்டிச்சேரி போவோம், பாண்டிச்சேரி போவோம்மா.
இந்நிகழ்வின் தலைவர் அவர்களே,
எந்த ஊருக்குள்ளா போகலான்னு கேட்டால் பாண்டிச்சேரி போவோம்மா. அப்போ அங்கே பாண்டிச்சேரியில் தான் திறந்துருந்துச்சு. ஆக அந்த மாதிரி ஒரு டூரு ஒரு பிக்னிக்கு போகும்போது குடிப்பான், அவ்வளோதான்.
அஜ்மாயின்.
ஆனால் என்று திறந்து விடப்பட்டதோ அப்போது ஒவ்வொரு அறைகளிலும் மாணவர்கள் குடித்தார்கள், ஒவ்வொரு அறைகளிலும் மாணவர்கள் குடித்தார்கள், பகிரங்கமாக குடித்தார்கள்.
அஜ்மாயின். எல்லா புகழும் ஏக இறைவனுக்கே உரியது.
ஆக சூழல் மனிதனை கெடுக்கிறது.